So welcome to Trend Trading Analyst. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து nifty பேங்க் நிஃப்டியோடைய மண்டே அனாலிசிஸ். ஸோ மண்டே எப்படி ட்ரேட் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா resistance level and support level பார்க்கணும். ஸோ அதோடைய வீக்லி வந்து பார்த்தோம்னா 22,600. ஸோ 22,400. ஸோ இப்போ இந்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான லெவல். ஸோ இந்த 22,600, இந்த 22,400. ஸோ ப்ரைஸ் வந்து மண்டே வந்து 22,400 பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெவலே நம்ம பார்த்தோம் அப்படின்னா 22,250 it's first level. So market வந்து அதையும் பிரேக் பண்ணுது அப்படின்னா 22,200 நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக ஒரு சேனல் சப்போர்ட் இருக்குது. அந்த இடத்துல ஒரு ரிவர்ஸ் பாயிண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 22,100. ஸோ இந்த ரேஞ்சு இதில் வந்து ரிவர்ஸ்ல ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் பிரேக் ஆனால் 22,000 மறுபடியும் இந்த 100 பாயிண்ட்ஸில் ப்ரைஸ் அப் மேல் நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேபி இதையும் வந்து பிரேக் பண்ணி கீழே வருது அப்படின்னா ஸோ 21,700 ரேஞ்சு இது ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏற்கனவே 21,800 சம்திங் வந்து பிரேக் ஆகி தான் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மூமெண்ட்டுக்கு மேலே வந்தது. ஸோ அப்போ நமக்கு அதிகபட்சம் பார்த்தோம்னா 21,700 it's very very strong லெவலாக இருக்குது. ஸோ இது மேபி 21,700 இது பிரேக் பண்ணி டவுன் ஆச்சுனாலும் அடுத்த பெரிய கேப் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 21,140, 150 ரேஞ்சில் தான் நமக்கு அடுத்த லெவலாக இருக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் 21,700 மறுபடியும் ப்ரைஸ் ரிவர்ஸலாக இருக்கும் வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அப்போ ரிவர்சல் பாயிண்ட் எது பார்த்தோம்? 22,100, 22,000. இங்கேருந்து மார்க்கெட் ஒரு மூவ்மெண்ட் அப்பில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேலே அப்சைடு வந்து பார்த்தோம்னா 22,600லேருந்து ப்ரைஸ் மூவ் ஆனாலும் நமக்கு 22,777 டு 22,820. ஸோ நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் லெவல் தான். 22,820க்கு மேலே அவர் டைம் ஃப்ரேமில் வந்து க்ளோசிங் கிடச்சி பிரேக் ஆனால் தான் ஸோ ப்ரைஸ் வந்து கண்டினியூவாக மேலே மூவ் ஆகும். இல்லை அப்படின்னா மறுபடியும் ப்ரைஸ் டவுன் ஆக வாய்ப்பு இருக்குது. 22,820 தாண்டி மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 23,252 வரைக்கும். ஸோ இந்த ப்ரைஸ் அடுத்த கட்ட மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அப்போ அது இந்த வீக்குக்கு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ மண்டேவுடைய மூவ்மெண்ட்டோடைய மிக்ஸ் பண்ணி ஸோ 23,252 வரைக்கும் 22,820க்கு மேலே 1 ஹவரில் க்ளோசிங் கொடுத்து ஹை பிரேக் ஆனால் ஸோ அந்த மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து நிஃப்டிக்கு பார்த்தோம். ஸோ டவுன் சைடு அதுக்கான ரீசனபிள் அதோட பாயிண்ட்ஸ் ரிவர்ஸ் ஏரியாலாம் பார்த்தோம். ஸோ அடுத்து நம்ம பேங்க் நிஃப்டிக்கு பார்ப்போம். ஸோ பேங்க் நிஃப்டிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கிளியரான ஒரு பாயிண்ட் மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவுன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸோ மார்க்கெட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு 3 டேஸில் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3-4 டேஸ்க்குள்ள ஒரு ரேஞ்ச் வந்து டவுன் ஆச்சு. அதே வேகத்தில் மார்க்கெட் எங்கேருந்து டவுன் ஆச்சோ அந்த ரேஞ்சுக்கு வந்து ப்ரைஸ் இங்கே ரீச் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இந்த மூமெண்ட்டில் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா நமக்கு இங்கிருந்து மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ 48,000 வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் லெவல். ஸோ இந்த 48,000 வந்து ப்ரைஸ் பிரேக் ஆச்சு அப்படின்னால்தான் இது டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மிடில் சப்போர்ட்டாக 47,700 இருக்குது. பட் இருந்தாலும் இது இந்த இடங்கள் இது தாங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதனால் இது டவுன் ஆகி ஸோ இந்த இடம் 47,300 இது ரீச் பண்ணணும். இங்கிருந்து ரிவர்ஸில் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அதையும் பிரேக் ஆனால் 47,000ல் இது ரிவர்சல் மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ இது வந்து மேக்ஸிமம் இந்த இடங்களில் பிரேக் ஆகிறதுக்கான ஃபஸ்ட்டு வாய்ப்பு நம்ம பார்க்கணும். அங்கேருந்து ப்ரைஸ் ஹவர்லி டைம் ஃப்ரேம்லையோ இல்லை ஒரு நல்ல ஒரு ரிவர்சல் கொடுத்தோன்னா ப்ரைஸ் மறுபடியும் அப்சைட் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் பிரேக் ஆகுதுன்னா 47,000. ஸோ 47,000 நம்ம பிரேக் ஆகுது அப்படின்னா 46,500 it's a very very support level. இங்கிருந்து இது பிரேக் பண்ணுறதுக்கான இதை பிரேக் பண்ணுது அப்படின்னா இட்ஸ் ஹெவியான டவுன் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இடங்கள்ல மேக்ஸிமம் இந்த ரெண்டு ஏரியாக்குள்ளேயே பிரேக் அப்சைடில் வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம இதை எடுத்துக்கணும். ஸோ ப்ரைஸ் வந்து 46,500 டச் ஆகி ரிவர்ஸில் ஆயிருக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் டவுன் சைடில். சரி, இப்போ நம்ம அப் சைடில் பார்ப்போம். ஸோ இப்போ அப் சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் ஏரியா வந்து பார்த்தோம்னா ஸோ 48,500. ஸோ 48,500. ஸோ இதை பிரேக் பண்ணி மூவ் ஆனாலும் நமக்கு 48,800 டு 48,700 ஒரு சப்ளை ஜோன் இருக்குது. ஸோ ப்ரைஸ் மறுபடியும் டவுனாக இருக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதையும் பிரேக் பண்ணால்தான் இந்த ரேஞ்ச் தொடும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 49,050. ஸோ இப்போ 49,050 போனால் மார்க்கெட் வந்து அப் மூவ்மெண்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஸோ 49,120க்கு மேலே ஹவர்லி டைம் ஃப்ரேமில் ஒரு க்ளோசிங் கொடுத்தா தான் ஸோ அந்த மூவ்மெண்ட் மறுபடியும் கண்டினியூ ஆகும். அந்த கண்டினியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50,252 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 50,252 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்சைடில் ஸோ ஓவராலாக நம்ம வந்து எப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மூவ்மெண்ட்டுகள்லாம் வந்து வரும் வாரங்களையும் திங்கட்கிழமைக்கு எப்படி மூவ்மெண்ட் நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஸோ இதெல்லாம் சேஞ்சஸ் ஆகும். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய இந்த வீக்லி அனலைசிஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்ப்போம். அது இல்லாமல் நம்ம மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா 9 to 3:30 வரைக்கும் லைவ் அனாலிசிஸ் வந்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. ஸோ ஓகே, மறுபடியும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.